ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து இனிப்பு போண்டா. இப்போ வந்து இந்த இனிப்பு போண்டா தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். இருநூற்றம்பது கிராம் மாவு எடுத்துக்கிறேன், நூறு கிராம் சீனி, தேவையான உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு மேசக்கரண்டி ரவை. இப்போ வந்து நாங்கள் இனிப்பு போண்டாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து இனிப்பு போண்டா தயாரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து மாவு ரெடி பண்ணிக்கொள்வோம். அதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வந்து சீனியை மிக்சியில் போட்டு பவுடராக்கி அரைச்சி எடுத்துக்கொள்வோம். சீனியை வந்து நல்லா பவுடராக்கி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த சீனியை இந்த மாவோட சேர்த்துக்கொள்வோம். அதே மாதிரி வந்து அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கொள்வோம். ரெண்டு மேசக்கரண்டி ரவை சேர்த்துக்கொள்வோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்வோம். நாங்கள் கையால் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை குழச்சி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மாவை குழச்சி எடுத்துட்டோம். இந்த மாவோட பதம் வந்து இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பன் மாதிரி விழுகிற மாதிரி இருக்கணும். இது வந்து இனிப்பு போண்டாவுக்கு வந்து சரியான பதம். மாவை குழச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுக்கொள்வோம். பத்து நிமிஷம் ஆகிட்டு போண்டா மா ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து எண்ணெய் கொதிச்சதும் போண்டா சுட்டு எடுத்துக்கொள்வோம். எண்ணெய் கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் போண்டாவை சுட்டு எடுத்துக்கொள்வோம். அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து வெளியால் மொறு மொறு ஒன்று உள்ளுக்க நல்லா அவிஞ்சும் வரும் போண்டா வந்து. இந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்து இந்த மாதிரி திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கம் பொரிஞ்சு வரும் இந்த போண்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த போண்டா வந்து நல்லா பொன்னிறத்துக்கு நல்லா மொறு மொறுண்டு வந்திருக்கு. இதே மாதிரி நாங்கள் மீதி உள்ள மாவுலையும் போண்டா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் மீதியும் உள்ள மாவுலையும் வந்து எல்லா போண்டாவும் சுட்டு எடுத்துட்டோம். இந்த போண்டா வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளுக்க நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இனிப்பு போண்டா ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.